தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். மாற்கு எழுதின நற்செய்தி வாசகம், அதிகாரம் 6, இறை வசனங்கள் 7 முதல் 13 முடிய. அக்காலத்தில் இயேசு பன்னிருவரையும் தம்மிடம் வரவழைத்து அவர்களை இருவர் இருவராக அனுப்பத் தொடங்கினார். அவர்களுக்கு தீய ஆவிகள் மீது அதிகாரமும் அளித்தார். மேலும் பயணத்திற்கு கைத்தடி தவிர உணவு, பை, இடைக்கச்சையில் செப்பு காசு முதலிய வேறு எதையும் நீங்கள் எடுத்துக்கொண்டு போக வேண்டாம். ஆனால் மிதியடி போட்டுக்கொள்ளலாம். அணிந்திருக்கும் அங்கி ஒன்றே போதும் என்று அவர்களுக்கு கட்டளையிட்டார். மேலும் அவர், நீங்கள் எங்கேயாவது ஒரு வீட்டிற்குள் சென்றால் அங்கிருந்து புறப்படும் வரை அவ்வீட்டிலேயே தங்கியிருங்கள். உங்களை எந்த ஊராவது ஏற்றுக்கொள்ளாமலோ உங்களுக்கு செவி சாய்க்காமலோ போனால் அங்கிருந்து வெளியேறும் பொழுது உங்கள் கால்களில் படிந்துள்ள தூசியை உதறிவிடுங்கள். இதுவே அவர்களுக்கு எதிரான சான்றாகும் என்று அவர்களுக்கு கூறினார். அப்படியே அவர்கள் புறப்பட்டு சென்று மக்கள் மனம் மாற வேண்டும் என்று பறைசாற்றினார்கள். பல பேய்களை ஓட்டினார்கள். உடல் நலமற்றோர் பலரை எண்ணெய் பூசி குணப்படுத்தினார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் 4ஆம் வாரம் பிப்ரவரி 6ஆம் தேதி 2025ஆம் வருடம் வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திர பாலனம் இயேசு கிறிஸ்து ஆண்டவர் செம்மையான ஒரு விஷயம் பண்ணுறார். என்ன விஷயம்? அவர் மட்டும் புதுமைகள் செய்யாமல் சீடர்களுக்கும் பவர்ஸை கொடுத்து அனுப்புகிறாரு. டேய், இந்தா பவர், பேயெல்லாம் ஓட்டு, எவ்வளோ பெரிய பேயாக இருந்தாலும் ஓடிடும், பேயை ஓட்டு, எல்லாம் பாவத்தெல்லாம் குணப்படுத்து, அதே மாதிரி உடல் நலமற்றவர்களோட உடல் நலத்தெல்லாம் சரி பண்ணு, அப்படி இப்படின்னு சொல்லி இன்னும் என்னென்ன சொல்லியிருப்பாருன்னு தெரியல. அவ்வளோ அதிசயங்கள், அவ்வளோ பவர்ஸை வந்து தன்னுடைய சீடர்களுக்கு கொடுத்து அனுப்புகிறாரு. எதுக்காக அனுப்புகிறாரு? மக்களை மனம் மாற்றுறதுக்காக அனுப்புனார். ஸோ அந்த காலத்துலேயாவது அவ்வளோவா கம்யூனிகேஷன் இல்லாதனால இவங்க நேரில் நேரில் போய் மனம் மாற்றுனாங்க. ஆனால் இப்போ ஃபோன்லேயே கம்யூனிகேஷன் எவ்வளவோ இருக்குது. ஆனாலும் நம்ம ஆளுங்க மனம் மாறுறாங்களா? கிடையாது. நீங்களாவது இதை கேட்குற நீங்களாவது என்ன பண்ணணும்? மனம் மாறலாம். ஏன்னா ஏசப்பா அவ்வளோ பவர்ஸை கொடுத்தது எதுக்கு தான்? மனம் மாற சொல்லுங்கடா, பாவத்திலே போயிட்டுருக்காங்கடா, புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க, லைஃப்பை வேஸ்ட் பண்ணுறாங்க, விண்ணுலக லைஃப் வந்து வேறு மாதிரி இருக்கும், அதை புரிஞ்சிக்க சொல்லி மனம் மாறுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ நானும் உங்கள்கிட்ட அதான் சொல்கிறேன். நீங்களும் போய் நிறைய பேர்கிட்ட சொல்லுங்கள், எல்லாரையும் மனம் மாற சொல்லுங்கள், நல்லவங்களாக மாற சொல்லுங்கள். ஓகேங்களா? தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.